அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலிப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலினுடைய இனப்படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் உலகின் பல்வேறுபட்ட நாடுகளும் இனப்படுகொலையை உடனே நிறுத்துமாறு இஸ்ரேலுக்கு எதிராக அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் அமெரிக்கா காசாவில் போரை நிறுத்துவதற்கு பல்வேறுபட்ட முயற்சிகளை எடுத்திருப்பதாக பல நாட்டு ஊடகங்கள் நேற்றைய தினம் செய்திகளை வெளியிட்டிருந்தாலும் கூட, நேற்று வெளியான ஒரு சம்பவம் அமெரிக்காவின் உடைய பாசாங்குத்தனத்தை அல்லது அமெரிக்காவினுடைய சதி நடவடிக்கையை திட்ட தெளிவாக வெளிப்படுத்தி இருக்கின்றது. அடுத்து ஈரான் மிக முக்கியமான ஒரு திட்டத்தை தற்போது வெளியிட்டிருக்கின்றார்கள். உக்ரைன் மீது ரஷ்யா இதுவரை இல்லாத தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். இந்த சூழலில் பிராந்தியத்திலும் உலகிலும் என்ன விடயங்களெல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசா மீது இஸ்ரேல் நடத்தும் கொடூரமான தாக்குதலில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் ஐம்பத்தி நான்கு பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். பன்னிரண்டு குழந்தைகள் உட்பட ஐம்பத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற துயரமான செய்தி வெளியாக இருக்கின்றது. ஏற்கனவே அங்கு பசியால் மக்கள் ஒருபுறம் செத்து கொண்டிருக்க, மறுபுறத்தில் இஸ்ரேலினுடைய தொடர்ச்சியான குண்டு வீச்சுக்களினால் அங்கே மக்கள் மரணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பல நாடுகள் தொடர்ச்சியாக கோரிக்கை விடுத்தாலும் கூட இஸ்ரேலுக்கான போரை மிகப்பெரிய அளவில் ஆதரிக்கக்கூடிய, இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை வழங்கக்கூடிய அமெரிக்கா வெளிப்படைத்தன்மையின்றி தொடர்ச்சியாக பாசாங்குத்தனத்தை புரிந்து வருவதனால் இந்த போர் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றது. நேற்றைய தினம் அமெரிக்காவுக்கு ஆதரவான ஊடகங்களும் மேற்கத்திய ஊடகங்களும் மிக முக்கியமான ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார்கள். அமெரிக்கா இஸ்ரேலில் போரை நிறுத்துவதற்கு, காசாவில் போரை நிறுத்துவதற்கு மிகப்பெரிய அளவிலான முயற்சிகளை செய்து வருவதைப் போலவும் இஸ்ரேல் அதற்கு சம்மதிக்கவில்லை என்பதைப் போலவும் செய்திகளை வெளியிட்டார்கள். அப்போது நாங்கள் நேற்றைய காணொலியை பார்த்த நண்பர்களுக்கு தெரியும், ஒரு விடயத்தை தெளிவாக பேசியிருந்தோம். இஸ்ரேலினுடைய இந்த இனப்படுகொலையில் உலகம் முழுவதும் தற்போது அவர்களின் இரத்தக்கரையை உணர்ந்திருப்பதால் இஸ்ரேலின் கைகளில் இருக்கும் இரத்தக்கரை தங்களுடைய கைகளில் இல்லை என்பதைப் போல ஒரு காட்டுவதற்கான நாடகமே அமெரிக்காவின் நடவடிக்கைகள் அன்றி போரை நிறுத்துவதற்கான எண்ணமோ நிலைப்பாடோ காசா மக்கள் மீது அனுதாபமோ அமெரிக்காவுக்கு இல்லை. இந்த இனப்படுகொலையில் அவர்களும் பங்குதாரர்கள் என்பதை தெளிவுபடுத்தியிருந்தோம். அதை உறுதிப்படுத்தும் விதமாக இஸ்ரேலின் உடைய அமெரிக்க தூதரகம் நேற்று ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். மே இருபத்தி ஏழாம் தேதி மாலை இந்த அறிவிப்பு வெளியிடப்படுகின்றது. அமெரிக்காவிடமிருந்து இதுவரை நாங்கள் தொண்ணூறாயிரம் டன் அளவுக்கும் அதிகமான ஆயுதங்களை பெற்றிருக்கின்றோம். அது முன்பு கொடுத்தவர்கள் அழிவுகரமான ஆயுதங்கள், விமானங்கள், கப்பல், ஏவுகணைகள் என பலவற்றை கொடுத்தார்கள். ஆனால் இதில் முக்கியமான விடயம், நேற்றைய தினம் அமெரிக்காவில் இருந்து எமக்கு எண்ணூறாவது கப்பலில் ஆயுதங்கள் மற்றும் இராணுவ உபகரணங்கள் வந்து சேர்ந்தன. அவற்றை நாங்கள் இஸ்ரேலிய துறைமுகங்களில் இறக்கி கொண்டிருக்கின்றோம் என்ற அறிவிப்பை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அதில் குறிப்பாக கவச வாகனங்கள், வெடிமருந்துகள், வெடிமருந்து குப்பிகள், தனிப்பட்ட பாதுகாப்பு உபகரணங்கள், விமானங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய ஆபத்தான வெடிமருந்து ஆயுதங்கள் என்பவற்றை ஐடிஎஃப் பெற்றுக்கொண்டிருக்கின்றது. அமெரிக்காவின் உதவிகளுக்கு நன்றி என்று இஸ்ரேல் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார்கள். இஸ்ரேல் அறிவிப்பு சாதாரணமாக இருந்தாலும் அமெரிக்கா இந்த போரை நிறுத்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சப்பை கட்டு கட்டி கொண்டிருந்த ஊடகங்களுக்கும் அமெரிக்க சார்பு சமூக வலைத்தளங்களுக்கும் இந்த விடயம் தெளிவாக ஒரு செய்தியை கூறியிருக்கின்றது. இந்த போரை நடத்துவதே அமெரிக்கா தான். இஸ்ரேல் என்ற இனப்படுகொலையாளியை வைத்து அமெரிக்கா தன்னுடைய காய்களை இந்த மத்திய கிழக்கில் நகர்த்தி கொண்டிருக்கின்றார்கள். அதில் ஒரு விடயம்தான் இந்த காசாவை இவர்கள் நிர்மூலமாக்கி கொண்டிருக்கின்றார்கள். இதை உணராமல் அமெரிக்கா போரை நிறுத்துவதைப் போல, அமெரிக்கா அதற்கான எத்தனங்களை மேற்கொள்வதைப் போல சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், கத்தார் மற்றும் மேற்குலகின் ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருந்தார்கள். ஆனால் உண்மை நிலவரம் நேற்று எண்ணூறாவது கப்பலை, விமானத்தை அழிவுகரமான ஆயுதங்களுடன் அமெரிக்கா அனுப்பியிருக்கின்றார்கள். காசாவில் கொல்லப்படும் ஒவ்வொரு குழந்தைகளின் உடைய மரணத்திலும் அமெரிக்க குண்டு சிதறல்கள் அங்கே பறந்து கிடக்கின்றன என்பதுதான் யதார்த்தமான விடயமாக இருக்கின்றது. இந்த நிலையில் அமெரிக்கா ஒரு பாசாங்குத்தனத்தை செய்து வந்தாலும் கூட பல ஐரோப்பிய நாடுகள் இஸ்ரேலின் படுகொலை தொடர்பாக மிகப்பெரிய அளவில் கிளர்ந்து இருந்து எழுந்திருக்கின்றார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர்களினுடைய நடவடிக்கைகளால் போரை முடிவுக்கு கொண்டு வர முடியாவிட்டாலும் கூட மிகப்பெரிய அளவில் அவர்கள் முயற்சி செய்கின்றார்கள் என்பதை சொல்லித்தான் ஆக வேண்டும். நேற்றைய தினம் ஸ்பெயின் தலைநகர் மாட்ரிட்டில் இஸ்ரேலிய தூதரகத்துக்கு வெளியே மிகப்பெரிய அளவிலான ஒரு போராட்டம் நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கே ஒன்றிணைந்து பாலஸ்தீன கொடிகளை அசைத்து ஸ்பெயின் காசா தாக்குதல் தொடர்பாக இஸ்ரேலுடனான அனைத்து உறவுகளையும் துண்டிக்க வேண்டும், ஸ்பெயின் பாராளுமன்றம் ஆயுத தடைக்கு அழைப்பு விடும் தீர்மானத்தை நிறைவேற்றியதையும், பிரதமர் பெட்ரோ சான்சஸ் அவர்கள் இஸ்ரேலுடனான பத்து மில்லியன் டாலர் வெடிமருந்து ஒப்பந்தத்தை ரத்து செய்ததையும் அடுத்து இந்த பேரணி நடைபெற்றிருக்கின்றது. டெல் அவிவிலிருந்து, இஸ்ரேலிலிருந்து முழுமையாக விலகிக் கொள்ளுங்கள், இஸ்ரேல் போன்ற இனப்படுகொலை செய்யும் நாடுடன் வைத்திருக்கக்கூடிய எங்களின் உறவு எங்கள் மக்களுக்கு அவமானகரமானது, ஸ்பெயின் நாட்டு மக்கள் கூறுகின்றார்கள். இஸ்ரேலை இனப்படுகொலை நாடு என்று அழைத்த சான்சஸின் கருத்துக்கள் ராயதந்திர பின்னடைவை இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தியிருக்கும் சூழ்நிலையில் இஸ்ரேல் ஸ்பெயின் தூதரை வரவழைத்தது. ஆனால் அதை மீறி இஸ்ரேலுக்கு எதிராக இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு எதிராக மிகப்பெரிய அளவிலான போராட்டம் ஸ்பெயினில் நடைபெற்றிருக்கின்றது. ஸ்பெயின் மக்கள், ஐரோப்பிய மக்கள் வீதிகளில் இறங்கி போராடி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அருகாமையில் இருக்கக்கூடிய அரபுலக நாடுகள் பாராமுகமாக இருக்கின்றார்கள் என்பதைத்தான் நாங்கள் மீண்டும் மீண்டும் வேதனையுடன் நினைவுபடுத்த வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அடுத்து ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் இருபத்தி ஏழு நாடுகளில் பதினேழு நாடுகள் இஸ்ரேல் மீது பொருளாதார தடை போட வேண்டும் என்பதில் மிக முக்கியமான உறுதியான முடிவு எடுத்திருக்கின்றார்கள். அது பிரான்ஸாக இருக்கலாம், அயர்லாந்தாக இருக்கலாம், ஸ்பெயினாக இருக்கலாம். பல நாடுகள் இஸ்ரேல் மீது பொருளாதார தடையை விதிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டாலும் கூட ஒரு சில நாடுகள், ஜெர்மனி, அயர்லாந்து, மன்னிக்க வேண்டும், ஜெர்மனி மற்றும் இத்தாலி போன்ற நாடுகள் இதில் ஒரு இரட்டை நிலைப்பாடு, அந்த பக்கமும் இல்லாமல் இந்த பக்கமும் இல்லாமல் இரண்டு பக்கத்தையும் சமாளிக்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் தற்போது ஜெர்மனியினுடைய நிலைப்பாட்டிலும் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றதா என்று எண்ணும் அளவுக்கு ஒரு விடயம் நடைபெற்றிருக்கின்றது. இஸ்ரேல் மீது உடனடியாக ஆயுதத்தடை விதிக்க வேண்டும் என ஜெர்மனியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் ஒரு அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சருக்கும் அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருப்பதுடன், எங்கள் மீது ஆயுத தடை விதிக்கப்பட்டால் ஈரான் மற்றும் பாலஸ்தீன ஆதரவு இயக்கங்கள் எங்களை அழித்து விடுவார்கள் என்று கூறப்பட்ட விடயத்தையும் ஜெர்மனி மறுத்திருக்கின்றார்கள். இவ்வளவு படுகொலைகளையும் இஸ்ரேல் நடத்திவிட்டு பச்சை குழந்தைகள் முதல் ஐம்பத்தையாயிரம் முதல் அறுபத்தையாயிரம் மக்களை கொன்று குவித்துவிட்டு எங்கள் மீது ஆயுதங்களை நீங்கள் தடை விதித்து விட்டால் எங்களை ஈரான் அழித்து விடும் என்று ஒரு மிகப்பெரிய நாடகத்தை அரங்கேற்றி இருக்கின்றார்கள். அப்படி என்றால் இஸ்ரேலிடம் இருக்கக்கூடிய ஆயுதங்கள் அவர்களை தற்காத்து கொள்ளவா பயன்படுகின்றன? முழுக்க முழுக்க இன அழிப்பை செய்வதற்கு பயன்படுத்துவதை அனைவரும் அறிந்திருக்கும் சூழ்நிலையில் இஸ்ரேலினுடைய இந்த கருத்துக்கள் வந்திருக்கின்றது. அதை மறுதளித்து இஸ்ரேல் மீது ஆயுத தடைகளை உடனடியாக அமுல்படுத்த வேண்டும் என்று இஸ்ரேலினுடைய நடவடிக்கை தொடர்பாக தற்போது ஜெர்மனியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் மிக முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே பிரான்ஸ், ஸ்பெயின், அயர்லாந்து வரிசையில் ஜெர்மனியும் இணைந்து கொண்டிருப்பதால் அதிகளவான ஐரோப்பிய நாடுகளினுடைய முடிவுகளின்படி ஐரோப்பிய ஒன்றியம் இஸ்ரேலுக்கு எதிரான ஆயுத தடைகளை அமுல்படுத்துவதற்குரிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம் என பலரும் தெரிவித்திருக்கின்றார்கள். அவர்கள் இன்னமும் அதை ஒரு சில நாடுகள் பரிசீலனை செய்வதாக குறிப்பிட்டாலும் கூட பிரான்ஸ், ஸ்பெயின், அயர்லாந்து போன்ற நாடுகள் தெளிவாக கூறிவிட்டார்கள், இஸ்ரேலுக்கான ஆயுத தடையை நாங்கள் அமுல்படுத்தப் போகின்றோம், ஏற்கனவே நிறுத்தி இருக்கின்றோம் என்று குறிப்பிட்டார்கள். எனவே ஒட்டுமொத்த ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு நாடுகளும் இந்த ஆயுத தடைகளை இஸ்ரேலுக்கு எதிராக அமுல்படுத்த முன்வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அப்படி வந்தால் அவர்கள் நிச்சயமாக பாதிக்கப்பட்ட பாலஸ்தீன் மக்களுக்காக, காசா மக்களுக்காக செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய நல்ல விடயமாக அதை பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த நாடுகள் தொடர்பான மனிதநேயம் தொடர்பான பார்வைகளும் உயரத்துக்கு செல்லும் என்பதையும் நாங்கள் இங்கே நினைவுபடுத்த வேண்டும். அடுத்து இஸ்ரேலுக்காக உளவு பார்த்த மொசாட்டினுடைய ஒரு ஏஜென்ட் உளவாளி ஈரானினால் கைது செய்யப்பட்டிருந்தார். அவர் தொடர்பான விசாரணைகள் ஈரானிய உச்ச நீதிமன்றத்தில் தொடர்ச்சியாக நடைபெற்று வந்த சூழ்நிலையில் அவர் ஈரான் இராணுவம், ஐஆர்ஜிசியினுடைய படைநிலைகள், ஈரானுடைய அணுசக்தி நிலையங்கள் தொடர்பாக பல்வேறுபட்ட விடயங்களை இஸ்ரேலின் மொசாட் உளவு பிரிவுக்கு அனுப்பியிருக்கின்றார் என்ற விடயங்கள் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஆதாரபூர்வமாக உறுதிப்படுத்தப்பட்ட சூழ்நிலையில் நேற்றைய தினம் அவரை தூக்கிலிட்டு கொண்டிருக்கின்றது ஈரான். அண்மைய சில நாட்களாகவே ஈரானுக்கு எதிராக மிகப்பெரிய அளவிலான காய்களை இஸ்ரேலும் மொசாட்டும் நகர்த்தி வருகின்றார்கள். ஈரானுக்குள் குண்டுவெடிப்புகள், ஈரானுடைய துறைமுகம் பந்தர் அப்பாஸில் குண்டுவெடிப்பு, ஈரானுடைய பட்டாசு தொழிற்சாலையில் குண்டுவெடிப்பென ஈரானுக்குள்ள உள்ளக பதற்றத்தை ஏற்படுத்தும் விதத்தில் பல சதி செயல்களை இஸ்ரேல் செய்து வரக்கூடிய சூழ்நிலையில்தான் இஸ்ரேலினுடைய மொசாட்டினுடைய ஒரு முக்கியஸ்தரை பிடித்து தூக்கில் போட்டிருக்கின்றார்கள் ஈரான் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்து அமெரிக்கா ஈரான் இடையே ஒரு அணுசக்தி ஒப்பந்தம் ஏற்படுமா இல்லையா என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. விரைவாக நடைபெறப் போகின்றது, ஏற்பட்டு விட்டது, ஏற்பட போகின்றது, பேச்சுவார்த்தையில் முன்னேற்றத்தை அடைந்திருக்கின்றோம், நெருங்கி இருக்கின்றோம் என்று இரண்டு தரப்பிலும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்களே தவிர ஐந்து கட்ட பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுவிட்டன. ஓமான் தலைவர் மஸ்கட்டில் மூன்று கட்ட பேச்சுவார்த்தைகளும், இத்தாலியினுடைய தலைநகர் ரோமில் ரெண்டு கட்ட பேச்சுவார்த்தைகள், ஐந்து கட்ட பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுவிட்டன. பல நேர பே பல மணி நேர பேச்சுவார்த்தையின் பின்னரும் ஒரு முடிவெட்டப்படவில்லை. இந்த சூழ்நிலையில் தான் ஈரான் என்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். யுரேனியம் செறிவூட்டலை கட்டுப்படுத்துவதற்கான எந்த ஒரு பரிந்துரைகளையும் நாங்கள் நிராகரிக்கின்றோம். எரிசக்தி திட்டம் மற்றும் மின்சார உற்பத்தியில் அணு சக்தியை மிக பெரிய அளவில் நாங்கள் பயன்படுத்தப் போவதாக ஈரானின் அணுசக்தி அமைப்பின் தலைவர் முகமது எஸ்லாமி அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அதன் அணுசக்தி திட்டத்தை மையமாக கொண்ட டெஹ்ரானின் சமீபத்திய திட்டத்தை அவர் வெளிப்படுத்தியிருப்பதுடன் மிகப்பெரிய அளவில் மின்சார உற்பத்தியில் தன்னிறைவு ஏற்படுத்துவதற்கு ஏற்கனவே ஈரானிலிருந்து அண்மைய பல நாடுகளுக்கு மின்சாரம் ஏற்றுமதியும் செய்யப்படுகின்றது. அவற்றை அதிகப்படுத்துவதற்கு அணு மின்சாரத்தை உற்பத்தி செய்யப்படுகின்றோம். அணு மின் நிலையங்களை உருவாக்கி அணுசக்தி மின்சக்தியாக்கி மின்சார தயாரிப்பில் நாங்கள் தன்னிறைவடையப் போகின்றோம், ஏற்றுமதியும் செய்யப் போகின்றோம். அதற்கான திட்டத்தை ஈரான் வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் ஈரான் இந்த திட்டங்களை வெளியிடுவதற்கு என்ன காரணம் என்பது பலருக்கு ஒரு கேள்வியாக எழலாம். ஈரான் யுரேனியம் செறிவூட்டலை முற்றாக கைவிட வேண்டும் என அமெரிக்காவும் அமெரிக்க கூட்டாளிகளும் தொடர்ச்சியாக அழுத்தம் கொடுத்து வருகின்றார்கள். இந்த நிலையில்தான் ஈரான் ஒரு விடயத்தை சொல்லாமல் சொல்லியிருக்கின்றார்கள். யுரேனியம் செறிவூட்டலை நாங்கள் ஒருபோதும் கைவிடப் போவதில்லை. அணுசக்தி அதனால் ஏற்படக்கூடிய விடயங்கள் தொடர்பான விடயங்களையும் நாங்கள் கைவிடப் போவதில்லை. ஆனால் அணு ஆயுத தயாரிப்பு என்பதை வேண்டுமென்றால் கைவிடலாம், அதற்கான ஒப்பந்தங்களை நாங்கள் கச்சாத்திடுவோம் என்பதுதான் ஈரானினுடைய தொடர்ச்சியான ஒரு அறிவிப்பாக இருக்கின்றது. இந்த சூழலில்தான் ஈரான் அணுமின்சாரம் மிகப்பெரிய அளவில் தயாரிக்கப் போகின்றோம் என்ற அறிவிப்பை வெளியிட்டு அமெரிக்கா மற்றும் கூட்டாளிகளுக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றார்கள். இந்த அறிவிப்பின் பின்னர் ஈரான் அமெரிக்கா பேச்சுவார்த்தை எவ்வளவு தூரம் செல்லப் போகின்றது, அதற்கு எவ்வளவு வாய்ப்புகள் இருக்கின்றது என்பது ஒருபுறம் இருக்க, ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா ஆதரவு அளித்தாலும் ஆதரவு அளிக்காவிட்டாலும் நாங்கள் மிகப்பெரிய வான்வழி தாக்குதலை நடத்தப் போகின்றோம் என்ற அறிவிப்பை இஸ்ரேலும் விடுத்திருக்கின்றார்கள். ஒருவேளை இஸ்ரேல் ஈரானினுடைய அணுசக்தி நிலையங்கள் மீது தாக்கினால் நினைத்து பார்க்க முடியாத பேரழிவை இஸ்ரேலுக்கு ஏற்படுத்துவோம் என ஈரானிய புரட்சிகர காவலர் படையினுடைய தளபதியும் அறிவித்திருக்கின்றார். எனவே ஈரான் அமெரிக்கா பேச்சுக்கள் ஒரு ஒப்பந்தம் என்பதற்கு அப்பால் ஈரான் இஸ்ரேலுக்கு இடையிலான மோதலும் மிக நெருக்கத்தில் வந்திருக்கின்றது. ஒருவேளை ஈரான் அணுசக்தி நிலையங்கள் மீது இஸ்ரேல் கூறியதைப் போல் தாக்குதல் நடத்தினால் நிச்சயமாக ஈரான் மிகப்பெரிய அளவில் எதிர்வினை ஆற்றும். அது ஒரு பிராந்திய மோதலாக, மிகப்பெரிய மோதலாக வெடிப்பதற்குரிய ஆபத்துக்கள் மிக மிக நெருக்கத்தில் வந்திருக்கின்றன என்பதைத்தான் இஸ்ரேலினுடைய அறிவிப்புகள், ஈரானுடைய அறிவிப்புகள் தெளிவாக காட்டியிருக்கின்றன. அடுத்து ரஷ்யா உக்ரைன் போரை பார்க்கும் பொழுது ரஷ்யா இதுவரை இல்லாத அளவுக்கு கடந்த மூன்று நாட்களில் எழுபத்தி இரண்டு மணி நேரத்தில் இரண்டாயிரம் ட்ரோன்களை கொண்டு உக்ரைனுக்குள் மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த தாக்குதல்களுக்கு பின்னால் ஒரு வலுவான காரணம் இருக்கின்றது. ரஷ்யா உக்ரைனுடைய பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிப்பது தொடர்பில் பேசியிருக்கின்றார்கள். துருக்கியில் ஏற்கனவே ரஷ்ய பிரதிநிதிகளும் உக்ரைனிய பிரதிநிதிகளும் சந்தித்து முதற்கட்ட நேரடி பேச்சுவார்த்தை நடைபெற்றிருக்கின்றது. இந்த சூழலில் இவ்வளவு பெரிய தாக்குதலை ரஷ்யா எதற்காக நடத்த வேண்டும் என்ற கேள்வி எழுந்தால், ரஷ்ய அதிபர் புடின் குர்ஸ்க் பிராந்தியத்தில் ஹெலிகாப்டரில் பயணம் செய்த போது புடினினுடைய ஹெலிகாப்டரை குறிவைத்தே உக்ரைன் ட்ரோன் தாக்குதல் நடத்தி இருக்கின்றார்கள். ஆனால் ரஷ்யாவினுடைய வான் பாதுகாப்பு படையினர் அந்த ட்ரோன்களை எல்லாம் இடைமறித்து சுட்டு வீழ்த்தி விட்டார்கள். புடின் எந்த ஆபத்தும் இல்லாமல் தப்பிவிட்டாலும் கூட புடினை இலக்கு வைத்தே நீங்கள் புடினின் உயிருக்கு குறிவைத்தே தாக்குதலை நடத்துவீர்களா என்ற கேள்விகளை கேட்பதைப் போலதான் உக்ரைன் நகரங்கள் முழுவதும், அது கார்கிவாக இருக்கலாம், சுமியாக இருக்கலாம், பல்வேறுபட்ட பிரதேசங்கள் மீது மிக கொடூரமான ஒரு ட்ரோன் தாக்குதலை ரஷ்யா நடத்தியிருக்கின்றார்கள். பதினைந்து பேர் வரை கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இன்னமும் அங்கே தாக்குதல்கள் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றன. நேற்றைய தினத்திலும் ரஷ்ய எல்லையில் உக்ரைனின் சுமி பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய நான்கு முக்கியத்துவம் மிக்க கிராமங்களை ரஷ்ய படைகள் கைப்பற்றி இருக்கின்றன. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக போர் நடந்து வரும் சூழ்நிலையில் இந்த சுமி பிராந்தியத்தின் கிராமங்களை கைப்பற்றும் முயற்சிகளை ரஷ்யா மேற்கொள்ளாத சூழ்நிலையில் தற்போது திடீரென உக்ரைனின் சுமி பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நகரங்களை இவர்கள் கைப்பற்றி இருப்பது குரோக்ஸ் பிராந்தியத்தில் முதலில் படையெடுத்து வந்ததைப் போல உக்ரைன் மீண்டும் ஒரு படையெடுப்பை மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பத்தையே வழங்கக்கூடாது என்ற நோக்கத்தில் இருக்கலாம் என பலரும் தெரிவித்திருக்கின்றார்கள். ஏனெனில் குருக்ஸ் பிராந்தியத்துக்கு முன்பாகத்தான் உக்ரைனுடைய சுமி பிராந்தியம் காணப்படுகின்றது. எனவே குருக்ஸுக்கு வருவதாக இருந்தால் சுமி பிராந்தியத்தினூடாக இலகுவில் வந்துவிடலாம். ஆனால் சுமி பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய கிராமங்களை ரஷ்யா கையகப்படுத்தினால் உக்ரைன் படையினர் முதலில் அந்த கிராமங்களை கைப்பற்ற வேண்டும், பின்னர் தான் குருக்ஸில் உள்ளே நுழைய முடியும் என்பதை கணிப்பிட்டு ரஷ்யா சுமி பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கிராமங்களையும் கைப்பற்றி இருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் தற்போது வெளியாக இருக்கின்றன. இதுதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக சம்பவங்களாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பற்றி தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.